விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் முக்கால்வாசி சீரியல்கள் அனைத்தும் மக்கள் மனதை கவர்ந்து தினமும் பார்க்கும்படியான ஒரு ஏக்கத்தையும் உண்டாக்கி இருக்கிறது. அந்த வகையில் டிஆர்பி ரேட்டிங்கில் சன் டிவிக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் vijay T V serial இருக்கிறது. ஆனாலும் விஜய் டிவியில் சில சீரியல்கள் கதையே இல்லாமல் பல வருடங்களாக இழுத்தடித்து மக்களிடமிருந்து வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டு வருகிறது. இந்த லிஸ்டில் முதலில் இருப்பது bhagyalakshmi serial தான். கிட்டத்தட்ட ஆயிரம் எபிசோடு தாண்டிய நிலையில் கதையே இல்லாமல் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சீரியலை முடித்துவிட்டு அதற்கு பதிலாக புத்தம் புது சீரியலை கொண்டு வாங்க என மக்கள் தொடர்ந்து கமெண்ட் செய்து வருகிறார்கள். ஆனால் சேனல் தரப்பிலிருந்து bhagyalakshmi சீரியலை முடிக்காமல் அதற்கு பதிலாக மக்களின் ஃபேவரட் சீரியலாக இருக்கும் nee naan kadhal சீரியலை முடிவுக்கு கொண்டு வர முடிவெடுத்து விட்டார்கள். இன்னும் ஒரு சில வாரங்களில் nee naan kadhal serial முடிய போகிறது. இதற்கான கிளைமாக்ஸ் காட்சிகள் ஆரம்பமாகிவிட்டது. அதற்கு முதலாவதாக பிள்ளையார் சுழிதான் ராகவன் அவருடைய காதலை அபியிடம் வெளிப்படுத்தியது. தற்பொழுது இவங்க ஜோடி சூப்பர் என்று மக்கள் கொண்டாடும் இந்த நேரத்தில் நீ நான் காதலுக்கு இப்படி ஒரு சோதனையா என்பதற்கேற்ப முடிய போகிறது. இதற்கு பதிலாக பூங்காற்று திரும்புமா என்ற புத்தம் புது சீரியல் வரப்போகிறது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.